அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு மார்ச் இருபது முதல் ஏப்ரல் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பிறர் அண்டு சூழல் வழி பாதகம் தவிர்க்க அவனருள் தேவை. மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். பிறர் அண்டு சூழல் வழி பாதகம் தவிர்க்க அவனருள் தேவை. அப்போ பிறர் சூழல் வழியாக பாதகங்கள், பிரச்சனைகள், அதாவது பாதகம்னா நீடித்த கஷ்டம், தொடர் கஷ்டமோ பிரச்சனையோ வர்ற மாதிரி இருக்கிறது, வர வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அதுக்கு அவனருள் தேவைன்னாக்கா ஏதாவது ஒரு ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம தப்பிக்க முடியும். ஆன்ம சாதனை இல்லை அப்படின்னா இந்த மாதம் கொஞ்சம் சிக்கல். ஏன்னா உங்கள் லக்னத்தில் சனி அண்டு செவ்வாய் சேர்ந்து இருக்கிறது சுமாரான அமைப்பு. ஏன்னா அது அப்படி ஒரு ஐஸ் கட்டி போல், உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி அப்படி ஒரு குளிர்ச்சியான கோள், ஐஸ் கட்டி போல். ஆனால் செவ்வாய் அதுக்கு அப்படியே கான்ட்ராவான கோள், ஜுவாலை போல் எரியக்கூடிய நெருப்பு. அவன் மூணு பத்து குடையவன் அங்கே லக்னத்தில் இருக்கிறது. அண்டு சனி பகவான் உங்கள் லக்னாதிபதி மாத்திரமல்ல, அவனே பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாக வரான். அதனால் தேவையற்ற முயற்சிகள் ஒவ்வொரு கான்ஃபிடென்ட்டில் செஞ்சு பெரிய அளவுக்கு காரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு செய்யக்கூடிய விஷயங்கள் விரயமாக மன நிம்மதி குறைவை ஏற்படுத்தும். அண்டு செவ்வாய் சனி சேர்ந்து ஏழாம் பாவத்தை பார்க்கறதால டோட்டலாக மற்றவங்க சூழலை நீங்கள் கெடுத்துக்கிற மாதிரி பிஹேவ் பண்ணுவீங்க. அதனால தான் பிறர் சூழல் வழி நீங்கள் அவங்கள கெடுத்துக்கிற மாதிரி பண்ணால் அவங்க வழி பிரச்சனை, அவங்க அந்த சூழலை கெடுத்தீங்கன்னாக்கா அதில் வழி பாதகங்கள் சிக்கல் வரும் இல்லையா, உங்கள் வளர்ச்சி தடைபடும். ஏன்னா மற்றவங்க சூழல் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒண்டியாக தனி மனிதனாக ஒன்றும் செய்ய முடியாது, அதை மனதில் வச்சுக்கணும். அண்டு கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு லக்னத்திலேயே சுக்கிரன் இருக்கிறதும் அந்த பாதகத்தை ஏற்படுத்தும். ஏன்னா அவன் என்னதான் பூர்வ பாக்கியாதிபதியாக வந்தாலும் ஸ்திர ராசியாக வரக்கூடிய கும்பராசிக்கு அவர் பாதகாதிபதி அந்தஸ்து வாங்குறார்.
அவர் ஏழாம் இடத்தை பார்க்குறப்ப பிறர் சூழல் வழி பாதகங்கள் பிரச்சனைகள் வர்ற மாதிரி, நீங்கள் பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிட்டு ஏதாவது பிஹேவ் பண்ணி சிக்கலை ஏற்படுத்துகிற மாதிரி வாய்ப்பு உண்டு. அதனால தான் இந்த தலைப்பு கொடுத்துருக்கேன், பிறர் சூழல் வழி பாதகம் தவிர்க்க அவன் அருள் தேவைன்ட்டு. ஏன்னா இந்த லக்னம் கெடுது. இந்த சுக்கிரனும் ஒன்று நாலு இருபத்தி நாலு வரைக்குமே லக்னத்தில் இருக்கிறது கொஞ்சம் சிக்கல், தற்பெருமை. ஏன்னா சனியோ வேற அங்கே இருக்காரா, செவ்வாய் மோடுமுட்டி வேகம் கோபம் உள்ள கோள்ன்னு இருக்க, மூணு பத்து குடையவனாக வரான். ஓவர் கான்ஃபிடென்ட்டில் நம்ம நம்ம யார் நம்ம முடிக்காமல் இருக்க முடியுமா, பார்த்துடலாம், எப்படி நடக்காமல் இருக்கும், எப்படி முடியாமல் இருக்கும் அப்படின்னு ஓவராக ஏதாவது பண்ணிங்கன்னா சிக்கல் வரும். அது ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். ஏன்னா லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்ததிபதியான அந்த சுக்கிரன் உச்ச வீட்டுக்கு போவார். எப்பன்னா ஒன்று நாலு இருபத்தி நாலு அன்று கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறப்ப சூப்பராக இருக்கும். அப்போ கூட இரண்டாம் இடத்துக்கு உச்சமாகிறது கொஞ்சம் சுமாரான அமைப்பு தான். ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பேசுகிறது, ஓவராக பிஹேவ் பண்ணுறது, அதன் மூலம் பாதகம் வரும். அதனால தான் அவன் அருள் தேவை. இந்த பூர்வ பாக்கியத்தை வெயிட் ஏற்றிக்கணும். அது உச்சமாகிறப்பையும் நான் தான் செய்கிறேங்கிற அந்த கர்வம் வந்துடக்கூடாது. எல்லாம் கடவுள் அருள்ங்கிறப்ப தான் சூப்பராக இருக்கும். அப்போ தான் ஏழாம் இடத்ததிபதியான சூரியனும் சிக்கல் பண்ணாமல், உங்கள் பேச்சில் கடுமை, அதிகார போக்கு அதை கொடுக்காம, பிறர் சூழலை கெடுத்துக்காம, பிறர் சூழல் வழி முறிவு பிரிவு வராதபடி காக்க முடியும். ஏன்னா ரெண்டில் உள்ள ராகு, எட்டில் உள்ள கேதுவும் அந்த சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்தி நீங்கள் பேசுகிறது பிஹேவ் பண்ணுறது வழியாக மற்றவங்க சூழல் அவங்க விலகி போகிற மாதிரி, பிரிஞ்சு போகிற மாதிரி, சிக்கல் வர மாதிரி ஆகும். ரொம்ப கவனமாக இருக்கணும். இரண்டு பதினொன்று கூடிய அந்த குரு பகவானும் மூன்றாம் இடத்துல இருக்கார். அது கொஞ்சம் சுமாரான அமைப்பு தான். பெரிய அளவுக்கு தன லாப சிந்தனையோட அது கிடைக்கணும், நேம் ஃபேம் லாபம் கிடைக்கணும்னு ஏதாவது முயற்சிகள் பண்ணுறப்ப பெரிதமாக பெரிதாக பலிதமாகாது. ஆனால் ஆன்ம சாதனை பண்ணிங்கன்னா அந்த குரு உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறது, ஏழாம் இடத்தை பார்க்கறது, பதினோராம் இடத்தை பார்க்கறதால மற்றவங்க சூழல் வழியாக பெரிய அளவுக்கு நன்மை லாபம் வரும். எப்போ? ஆன்ம சாதனை பண்ணுறப்ப தான். அதனால தான் நான் வந்து பிறர் சூழல் வழி பாதகம் தவிர்க்க அவன் அருள் தேவைன்னு. அவன் அருள் தேவைனாலே நீங்கள் ஆன்ம சாதனையில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ரொம்ப தீவிரமாக கடவுள் பக்தியோடு செயல்படணும். ஏன்னா லக்னம் அண்டு இரண்டாம் இடம் ஒன்று ரெண்டு வழுக்குது. கிட்டத்தட்ட ஆறு கோள்கள் அங்கே இருக்கிறது. ரெண்டில் செவ்வாய் இருக்கிறது, லக் சாரி ரெண்டில் சூரியன் இருக்கிறது, லக்னத்திலேயே செவ்வாய் இருக்கிறது, ரெண்டுமே உஷ்ணக்கோள். நீங்கள் அப்படி ஒரு ஹீட்டாக தான் இருப்பீங்க, உங்கள் பேச்சும் அப்படி ஹீட்டாக இருக்கும். அது தேவையில்லாமல் மற்றவங்க சூழலை கெடுக்கிற மாதிரி ஆகிடும். ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த எட்டில் உள்ள கேதுவும் அப்படி ஒரு முறிவு, பிரிவு, மரியாதை குறைவு. ஏன்னா கேது வந்து செவ்வாயை போன்று, நிழல் செவ்வாய் போன்றும்ப உங்கள் முயற்சிகளில் அப்படி மரியாதை குறைவு, அந்த வெற்றிக்கு பதிலாக அவமரியாதைகள், பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி பண்ணிடுவார். ஏன்னா முறிவு பிரிவுன்னு போகிறப்ப அவன் சும்மா போக மாட்டான், ஏதாவது உங்களுக்கு விரயங்களை சிக்கல் வர்ற மாதிரி பண்ணிட்டு போயிடுவான். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி சனி பகவானே பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாகவும் வர்றார். அவர் ஆட்சியாக இருக்கிறப்ப விரயங்கள் வர்ற மாதிரி ஆகிடும். அதனால் பொதுவில் நான் எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கேன், செவ்வாய் சனி ஒரு பாவத்தை பார்க்குறப்ப அந்த பாவத்தை டோட்டலாக கெடுக்கும். அதனால் பிறர் சூழல், பிறர்னாக்க அது எல்லோரையும், மற்றவங்கன்னு கிடையாது, பார்ட்னர்ஸையும் குறிக்கும். அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னர் வழியாக பெரிய சிக்கல் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். இல்லாட்டி கொஞ்சம் சிக்கல். ஒரு நாலு ஒன்பது கூடைய அந்த சுக்கிரன் உச்சமாகிறப்ப ஒவ்வொரு கான்ஃபிடென்ட்டில் நீங்கள் பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அண்டு ஐந்தாம் இடத்ததிபதி அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய புதனே எட்டாம் இடத்ததிபதியாகவும் வந்து நீச்ச பங்கமாகிறப்ப மற்றவங்க பார்ட்னர் இல்லாமல் நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. அவங்க வழியாக தான் நன்மைகள், அவங்க வழியாக தான் பெரிய அளவு நேம், ஃபேம், அந்த வெற்றி, அதிர்ஷ்டம் இதெல்லாம் பார்க்க முடியும். அதனால் அவன் அருள் தேவைன்னா கொஞ்சம் யோசிக்கங்க. மற்றவங்க சூழல் தான் பிரதானம். அவங்கள்ட்ட எந்த ஒரு முறிவு, பிரிவு, சிக்கல் வரக்கூடாதுன்னு ஆன்ம சாதனை வழி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப அபரிமிதமாக நன்மைகளாக மாறும். இல்லாட்டி சிக்கல். அதுக்காக தான் உங்களுக்கு பிறர் சூழல் வழி பாதகங்கள் வராமல் தவிர்க்க அவன் அருள் தேவைன்ட்டேன். பாதகம் தவிர்க்க அவன் அருள் தேவைன்னா யோசிக்கங்க. பாதகம் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஆன்ம சாதனை பண்ணாதான் அது பெரிய பாதகமாக இல்லாமல் பாசிட்டிவாக மாறும். இந்த ஆன்ம சாதனை பண்ணுறப்ப தான் உங்கள் உங்களுக்கு அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை பங்குதாரர்கள் வழியாக கொடுக்கக்கூடிய அந்த புதன் நீச்சகதியிலிருந்து இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நீச்சகதியிலேருந்து அப்படியே இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடம் போவார். அப்போ ஓரளவு கான்ஃபிடென்ட் வரும், நம்பிக்கை வரும், நம்ம நம்ம ஓரளவு சக்ஸஸ் பண்ணிடலான்னு. ஏன்னா ஐந்தாம் இடத்ததிபதி மூணில் இருக்கிறப்ப தைரியம் வரும். ஏன்னா குரு பகவான் அங்கே இருக்கிறார் இல்லைங்களா? குரு இரண்டு பதினொன்று கூடையவனாக வந்து மூணாம் இடத்துல இருக்கார். ஸோ அவரோட இணையும் பொழுது ஓரளவு பார்த்துக்கலாம், நம்மளால் சமாளிக்க முடியும்னு நம்பிக்கை வரும். இருந்தாலும் புதன் அந்த அளவுக்கு வலிமையாக இல்லை. ஒரு உடனே அஸ்தங்கதமாக இருப்பார். அண்டு ஒன் ஆர் டூ டேஸ்லேயும் வக்ரகதி வக்ரமாக மாறிடுவார். வக்ரகதியிலேயே பயணித்து திரும்ப மீண்டும் வந்து இருபத் சாரி பத்து ஏழு இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆவார். ஸோ அப்போ நல்லா இருக்கும்ன்ட்டு இருக்கேன், ஓரளவு நம்பிக்கை வரும்ன்றிருக்கேன். மீண்டும் அது அஸ்தங்கதம் வக்ரமாகி வக்ரத்தில் பயணித்து பத்து நாலு இருபத்தி நாலு அன்று அது மீண்டும் நீச்ச வீட்டுக்கு போவார். அப்போ திரும்ப அதிர்ஷ்டம் இல்லாத தன்மையாக எதிர்பாராத சிக்கல் வருமேன்னு பயப்பட வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த பூர்வ பாக்கியாதிபதி அந்த நாலு ஒன்பது கூடிய அந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கும்பத்திலிருந்து மீனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகி உச்சமாக பிரவேசம் பண்ணுவார். உச்ச வீட்டில் இருப்பார். இப்போ அந்த புதன் நீச்ச வீட்டுக்கு பயணிக்கிறப்ப, அதுவும் வக்ரம் பெறப்ப, நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். ஸோ அதனால் ரொம்ப நல்லா இருக்கும். ஐந்து ஒன்பது இரண்டு அதிபதிகளும் வலுக்கிறாங்க ரெண்டாம் இடத்துல. இப்போ ஆட்டோமேட்டிக்காக நேம் ஃபேம் கிடைக்கும். உங்கள் காரியம் வழியாக பெரிய அளவு நீங்கள் வந்து ஒரு எல்லோருக்கும் நல்லவங்களாக இருக்கிறத பண்ணிக்கணும். அப்போ தான் பிறர் சூழல் வழி பாதகம் வராமல் இருக்கும். எல்லோருக்கும் நல்லவங்களா அது ஆன்ம சாதனை பண்ணுறப்ப வந்துடும். நான் தன்னை போல பிறரையும் நினைக்க ஆரம்பிச்சிருவீங்க. உயிருள்ள உயிரற்ற பொருள்கள் அத்தனையிலையும் அந்த கடவுள் துகள் இருக்குங்கிற அந்த தன்மை வந்துடும். ஸோ இந்த ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள் வலுக்கிறது ரொம்ப நல்லது. சூரியனும் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே இரண்டாம் இடத்துல தாங்க இருக்கார். அது கொஞ்சம் சுமார். அப்போ மற்றவங்க சூழல் வழியாக முறிவு பிரிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பதினாலு நாளுக்கு அப்புறம்தான் மற்றவங்க சூழல் வழியாக பெரிய சிக்கல் வராது, நன்மைகள் வரும். பெரிய மனிதர்கள் ஆதரவு, அரசியல்வாதிகள், அதிகாரிகள் ஆதரவெல்லாம் இருக்கும். கடைசி ஒரு ஆறு நாள் தான். அது வரைக்கும் பிறர் சூழல் தான் பிரதானம். நம்ம ஒன்றும் இல்லைன்னு ஒரு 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 ஆன்ம சாதனை பண்ணிட்டு அந்த தன்மை வந்துடும். வர்றப்ப தான் இந்த ஐந்து ஒன்பதுக்குரிய கோள்கள், ஐந்து குறையவன் அந்த நீச்ச பங்கமாகிறப்பையும் ஒன்பது குடையவன் உச்சமாகிறப்பையும் நீங்கள் எப்போதும் செய்கிற மாதிரி இயல்பாக இருந்துக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் இருக்கிறபடி தான் இருப்பீங்க. ஆனால் பிரம்மாண்டமான புகழ், மரியாதை, அதிர்ஷ்டம் வரும். ஆச்சரியமாக இருக்கும். ஏ அப்பா, அப்போ தான் வந்து ஒரு ஃபீல் பண்ண முடியும், கடவுள் இருக்காரியா, எல்லாம் கடவுள் செயல், கடவுள் அருள் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வுக்கு போக முடியும். ஸோ கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களும் ஜெப தியானத்தை Astro Mind therapy அன்புள்ளங்கள் கண்டிப்பாக தீவிரமாக பண்ணிக்கணும். அண்டு மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணாலும் ஒரு டென் மினிட்ஸ் நீங்கள் இருக்கக்கூடாது. அதை மாதிரி மூச்சை கவனிக்கிறது, இல்லை இந்த இஷ்ட தெய்வத்தை நினச்சிட்டு அமைதியாக உட்கார்றது பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதம் பெரிய பாதகம் இல்லாமல் நன்மையாக மாற்றிக்கொள்ளலாம். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர்கனைசர். நன்றி, வணக்கம்.